வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் எம்.எல்.ஏ ஒய் பிரகாஷ் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி கெலமங்கலம் ஸ்ரீ சித்தலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்து மற்றும் அன்னதானம். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சித்தலிங்கேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் ஓசூர் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் ஒய் பிரகாஷ் எம்.எல்.ஏ பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பு வழிபாடுகள் மற்றும் அன்னதானம் நடைபெற்றது. ஜூன் 1ஆம் தேதி ஓசூர் சட்டமன்ற உறுப்பினர் ஒய் பிரகாஷ் தனது பிறந்த நாளை கட்சி தொண்டர்களுக்கும் அவரது விசுவாசிகளுக்கும் வாழ்த்து தெரிவிக்க சிறப்பாக கொண்டாடினார். மேலும் இவரது பிறந்த நாளை ஒட்டி திங்கட்கிழமை சோமேஸ்வரா சிறப்பு வழிபாடு நடந்த எச்சட்டிப்பள்ளி தேவராஜ் தலைமையில் ஸ்ரீ சித்தலிங்கேஸ்வரர் சுவாமி திருக்கோவிலில் சிறப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டன. இன்று அதிகாலை முதலே மூலவர் சிவபெருமான் சிவலிங்கத்திற்கும் நந்தி பெருமானுக்கும் ருத்ராபிஷேகம் மற்றும் பல்வேறு திராவியங்களை கொண்டு விசேஷ அபிஷேகங்கள் நடைபெற்றன. பின்னர் மாலை சுவாமி தரிசனம் செய்து வழிபட்ட எம்.எல்.ஏ ஒய் பிரகாஷ் திருக்கோவிலுக்கு வந்து நிலையில் அவருக்கு பரிவட்டம் கட்டி மரியாதை செய்து அவர் பெயரில் சிவபெருமானுக்கு சிறப்பு அர்ச்சனைகள் செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனையும் மங்கள ஆரத்தி ஆகியன காண்பிக்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட உற்சவ சிவபெருமானை ஒய் பிரகாஷ் எம்.எல்.ஏ அவர்கள் உள்ளிட்ட பக்தர்களுடன் தோளில் சுமந்தவாறு திருக்கோவிலை மூன்று முறை வலம் வந்து வழிபட்டார். இதில் ஓசூர் மாநகராட்சி துணை மேயர் மரியாதைக்குரிய சி ஆனந்தையா, திமுக இளைஞரணி நிர்வாகியும் அவரது அண்ணன் மகன் சீனிவாசன், எல்பிஎஃப் மாவட்ட செயலாளர் கோபி, தேன்கனிக்கோட்டை பேரூராட்சி மன்ற தலைவர் டி.ஆர். சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமான கட்சி நிர்வாகிகளும் பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு சிவபெருமானை தரிசனம் செய்து வழிபட்டனர். இதன் பின்னர் சுமார் 500க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. ஏராளமான ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை எச் செட்டிப்பள்ளி தேவராஜ் மிக சிறப்பாக செய்திருந்தனர். செய்தியாளர் செல்வமுடன் சிவபிரகாஷ்.